மலம் கழிக்கும் பொழுது தினமும் விந்து போன்ற வெள்ளை திரவம் வெளியாகிறது. இதை சரி செய்ய மருந்து உண்டா? ஜிம்மில் உடற்பயிற்சி செய்தாலும் ஆணுறுப்பில் பிசுபிசுப்பான திரவம் வெளியாகிறது. இதை சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து அந்த திரவம் என்ன அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு அவங்களுக்கு. இப்போ நீங்கள் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும்போது ஆணுறுப்புலேருந்து பிசுபிசுப்பான திரவம் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி அல்லது விந்து சிறப்புக்கு முன்னாடி ஒரு பிசுபிசுப்பான திரவம் வெளியேறும் பாருங்க. ஒரு லூப்ரிகேஷனுக்காக நம்ம உடம்பு சுரக்கிற ஒரு இயற்கை திரவம், இங்கிலீஷில் அது பேர் prostate fluid சொல்லுவாங்க. அந்த விந்து பையிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு திரவம் அது. அந்த திரவம் ரொம்ப முக்கணும் அப்படின்னா, மலம் கழிக்கும் போது நீங்கள் முக்குனாலும் சரி, இல்லை ஜிம்மில் வெயிட் தூக்கும் போது ரொம்ப முக்குனீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த திரவம் ஒரு சொட்டோ ரெண்டு சொட்டோ வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இயல்பான ஒன்று தான், அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. நார்மலாக நீங்கள் யூரின் பாஸ் பண்ணாலே அது போயிடும். அதுக்கு தனியாக மருந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது நிறைய போகுது, இல்லை அது போகும்போது அரிக்குது, ரொம்ப மோசமான வாடை இருக்குது, எரிச்சல் இருக்குது, அது மாதிரி அரிப்பு இருக்குது, இப்படி தொந்தரவுகள் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியது இருக்கும். ஒருவேளை நீங்கள் பாதுகாப்பு இல்லாத உடலுறவு அது மாதிரி இருந்திருந்தீங்க அப்படின்னா சில நேரம் இன்ஃபெக்ஷனால் அந்த மாதிரி வரலாம். அப்படி வந்தால் கண்டிப்பாக வேறு சிம்டம்ஸ் இருக்கும், அரிப்போ எரிச்சலோ வலியோ ஏதோ ஒன்று இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் உடனே பார்க்கணும். ரொம்ப முத்த விட்டோம்னா அது கிட்னி வரைக்கும் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. பொதுவாக வலி, எரிச்சல், அரிப்பு, வீக்கம் அது மாதிரி தொந்தரவுகள் எதுவும் இல்லை அப்படின்னா அது ஒரு பிரச்சனை கிடையாது, பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை.